الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமது வாராந்த ஹதீஸ் பாடத்திலே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களால் கோர்வை செய்யப்பட்ட அல் அர்பஊன நவவியா என்ற அந்த நாற்பது ஹதீஸ்களை கொண்ட கிரந்தத்திலே இதுவரை பத்தொன்பது ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இருபதாவது ஹதீஸையும் இருபத்தி ஓராவது ஹதீஸையும் இன்ஷா அல்லாஹ் குறிப்பிட்ட நேரத்திலே அல்லாஹ்வின் உதவியை நாடியவனாக நான் ஆரம்பம் செய்கிறேன். அல் ஹதீசுல் இஷ்ரூன், இருபதாவது ஹதீஸ். அன் அபி மஸ்ஊதின் உக்பத் இப்னு அம்ர் அல் அன்சாரி அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم إن مما أدرك الناس من كلام النبوة الأولى إذا لم تستحي فاصنع ما شئت. رواه البخاري. அபூ மஸ்ஊத் உக்பத் இப்னு அம்ர் அல் அன்சாரி அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள், முந்தைய தூதத்துவத்திலிருந்து மக்கள் பெற்ற செய்திகளில் ஒன்று, உனக்கு வெட்கம் இல்லை என்றால் விரும்பியதை செய்து கொள் என்பதாகும். இது புகாரி கிரந்தத்திலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அதாவது முந்தைய நபித்துவத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னதாக வந்த தூதுத்துவ செய்திகளிலிருந்து தொடராக ஒன்றன் பின் ஒன்றாக மனிதர்கள் அடைந்து கொண்ட செய்திகளில் ஒன்றுதான் இந்த வாசகம், வெட்கம் இல்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள் என்ற வார்த்தையாகும். இந்த வார்த்தை தொடராக ஒவ்வொரு காலம் தொட்டும் அந்த மக்களுக்கு வந்து சேர்ந்திருப்பதை நாம் காணலாம். எனவே இந்த செய்தி என்பது இதற்கு முன்னால் வந்த தூதுத்துவ செய்திகளில் ஒரு செய்தியாகும். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய இந்த உக்பத் இப்னு அம்ர் இப்னு ஸஅலபா என்ற சஹாபியை பொறுத்தவரையிலே இவர் அன்சாரி தோழராக இருக்கிறார். அதே போன்று பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவராகவும் இருக்கிறார். ஒரு முக்கியமான நபித்தோழராக இருக்கிறார். இவர் ஹிஜ்ரி நாற்பதாம் ஆண்டுக்கு முன்னதாக மரணித்து விட்டார்கள். அவர்கள் கூஃபாவிலா மதீனாவிலா என்ற போன்ற பல கருத்துக்கள் கூறப்பட்டாலும் இந்த சஹாபி ஒரு முக்கியமான ஆஹ் தோழராக இருக்கின்றார் என்பதை இந்த கேள்வியினு இந்த அறிவிப்பினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை நாம் பார்ப்போம் என்றால், வெட்கம் இல்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள் என்பது ஆரம்பகால நபித்துவ செய்திகளிலிருந்து தொடராக மக்களுக்கு வந்த வந்து சேர்ந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. முந்தைய நபித்துவம் என்கின்ற போது, முந்தைய தூதுத்துவம் என்று சொல்கின்ற போது, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னதாக வந்த அனைத்து செய்திகளும் உள்ளடங்கும். அந்த வகையிலே இந்த வாசகம் ஒரு முக்கியமான செய்தியை தொடராக மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து புரிந்து கொள்ளலாம். வெட்கம் என்பது ஒரு மனிதனுடைய உணர்வுகளிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உதாரணமாக, விரும்பத்தகாத ஒரு நாகரீகமற்ற செயல்களை செய்கின்ற போது அவனிடத்திலிருந்து தன்னை அறியாமலே வெளிவர் வெளி வெளிப்படக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. இதுதான் வெட்கம் என்பது. உதாரணமாக இந்த வெட்கம் என்பதை அஹ் இரண்டு பொருள்களாக நாம் சொல்லலாம். இரண்டு ஆஹ் பொருள்களை கொண்டதாக வகைப்படுத்தலாம். ஒன்ற ஹதீஸை மையமாக வைத்து, ஒன்று அந்த செயலை செய்யக்கூடிய மனிதன் வெட்கப்படுவது, அல்லது அந்த மனிதனூடாக ஏற்படக்கூடிய செயலுக்கு வெட்கப்படுவது. உதாரணமாக, ஒரு மனிதனிடத்திலே வெட்கம் இல்லை என்றால், அவனிடத்திலே வெட்கம் என்ற குணம் இல்லை என்றால் அவன் எந்த செயலையும் செய்வதற்கு துணிந்து விடுவான். அதனால் தான் சில செயல்களை செய்கின்ற போது உனக்கு வெட்கம் இல்லையா என்று கேட்போம். இரண்டாவது, ஒரு செயல் அதனை செய்வதற்கு வெட்கப்பட வேண்டிய தேவை இல்லை என்றால், உதாரணமா ஒரு செயலை செய்வதற்கு வெட்கப்பட வேண்டிய தேவை இல்லை என்றால் அவைகளை செய்து கொள்ளலாம். அந்த செயலை செய்வதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்பதை இந்த வெட்கம் என்ற இந்த பொருளுக்கு இரண்டு வகையாக பொருள் கூறலாம். ஒன்று, அந்த செய்யக்கூடிய மனிதனுக்கு வெட்கம் இல்லை என்றால் எதையும் செய்ய துணிந்து விடுவான். இரண்டாவது, செய்யப்படக்கூடிய அந்த செயல் அதிலே வெட்கப்படக்கூடிய ஒரு விடயம் இல்லை என்றால் விரும்பினால் அதனை செய்து கொள்ளலாம் என்பதை இந்த வாசகத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, சில வேளை இந்த முதலாவது செயல், அதாவது அந்த செயலை செய்யக்கூடிய மனிதனுக்கு வெட்கம் இல்லை என்றால், வெட்கத்தை இழந்து செய்கின்ற போது அந்த செயல் உண்மையிலே இகழப்பட்ட ஒரு கேவலமான செயலாகத்தான் கருதப்படும். எனவே வெட்கத்தை இழந்து செய்கின்ற செயல்கள் ஒரு இழிவானதாகத்தான் கருதப்படும். இந்த சிறிய வார்த்தையினூடாக, இந்த ஹதீஸினூடாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விடயம், முதலாவதாக முன்னே சமுதாயத்திலிருந்து நம் வரும் வரை, இறுதி சமுதாயம் வரும் வரை இந்த செய்திகள் தொடராக வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே இந்த செய்திகள் சேரக்கூடிய முறை ஒன்று அல் குர்ஆனின் மூலமாக இருக்கலாம், அல்லது நபி அவர்களுடைய ஹதீஸ்கள் மூலமாக அமையலாம், அல்லது மனிதர்களூடாக தொடராக பேசப்பட்டு வரக்கூடிய செய்தியாக இருக்கலாம். குர்ஆனிலே வரக்கூடிய செய்திகளை நாம் பார்ப்போம் என்றால், அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், பல் துஅஸிரூனல் ஹயாத்தத் துன்யா, நீங்கள் இவ்வுலக வாழ்வை தெரிவு செய்து கொண்டீர்கள். வல் ஆஹிரத்து ஹைருன் வ அபகா, ஆனால் மறுமையோ சிறப்புக்குரியதும் நிலையானதுமாகும். இன்ன ஹாதா லஃபி சுஹுஃபில் ஊலா சுஹுஃபி இப்ராஹீம வ மூசா. இந்த செய்தி முன்னைய ஏடுகளிலே மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏடுகளிலே உள்ளது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. குர்ஆனை பொறுத்தவரையிலே பனு இஸ்ரவேலர்கள் சம்பந்தமான ஏராளமான செய்திகள் கூறப்படுவதை நாம் காணலாம். அந்த வகையில இந்த முந்தைய செய்திகள், நுபுவத் தூதுத்துவ செய்திகள் என்கின்ற போது மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, முந்தைய செய்திகளை இஸ்லாமிய நாம் இருக்கக்கூடிய நபி அவர்களுடைய இந்த மார்க்கத்திலே அதனை சரியாக கண்ட கண்டு கொண்டால் அதனை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்படும். இது ஒன்று. இரண்டாவது நிலை, நபி அவர்களுடைய இந்த மார்க்கத்திலே அது தவறானது என்று விளங்கப்பட்டால் அதனை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், அது நிராகரிக்கப்பட்டது. மூன்றாவது, இந்த மார்க்கத்திலே அது சரி அல்லது பிழை என்ற ஒரு நிலைக்கு இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட நடுநிலையிலே இருக்கும் என்றால் அந்த விடயத்திலே நாம் மௌனம் காப்பதுதான் ஒரு நேர்மையானதாக அமையும். மார்க்கம் எதனை சரி கண்டிருக்கிறதோ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதனை சரி காணவில்லையோ அதனை மறுக்க வேண்டும். இரண்டுக்கு மத்தியில் உள்ள முந்தைய செய்திகளில் நாம் மௌனமாக இருப்பதுதான் அது நேர்மைக்கு அடையாளமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று இந்த வெட்கம் இல்லை என்றால் நீ விரும்பியதை செய்து கொள் என்பது ஒரு முக்கியமான நல்ல பண்பை நமக்கு போதிக்கிறது. அதாவது அழகான குணங்களை எல்லாம் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வெட்கம் இல்லை என்றால் என்ற அந்த வாசகம் நமக்கு கூறுகிறது. அடுத்ததாக இந்த ஹதீஸிலிருந்து பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், வெட்கம் என்ற குணம் ஒரு புகழுக்குரிய பண்பாக இருக்கிறது. அது நாம் ஏற்கனவே கூறிய அந்த செயலை செய்யக்கூடிய மனிதன் அவனூடாக வரக்கூடிய செயல் என்று வைத்துக் கொண்டாலும் அல்லது இரண்டாவது, அந்த செயல் வெட்கப்படக்கூடிய ஒரு செயல் அல்ல என்ற நிலையை வைத்துக் கொண்டாலும் வெட்கம் என்பது ஒரு புகழுக்குரிய பண்பு என்பதை புரிந்து கொள்ளலாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான். வெட்கம் என்பது இறை விசுவாசத்துடைய கிளைகளில் ஒரு கிளை என்பதாக கூறுகிறார்கள். எனவே ஈமானில் ஒரு பண்பாக, ஒரு பகுதியாக வெட்கம் இருக்கின்றது என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த இடத்திலே வெட்கம் என்பதை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று, அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட விடயங்களிலே வெட்கப்படுவது. இரண்டாவது, படைப்பினங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களே வெட்கப்படுவது. உதாரணமாக அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட விடயங்களை வெட்கப்படுவதென்றால், அல்லாஹ் ஒன்றை தடுத்திருக்க அதனை செய்யும் போது வெட்கப்பட வேண்டும். அல்லது அல்லாஹ் ஒன்றை நமக்கு ஏவி இருக்க அந்த ஏவலை நாம் செய்யாமல் இருக்கின்ற போது வெட்கப்படுவது. இது அல்லாஹுடன் சம்பந்தப்பட்ட வெட்கம். இரண்டாவது, மனிதர்களுடன், அதாவது படைப்பினங்களுடன் சம்பந்தப்பட்ட வெட்கம் எவ்வாறு என்றால், நமது மனித இயற்கை பண்புகளுக்கு, ஒழுக்கத்துக்கு மாறாக எது ஏற்பட்டாலும் அதனை வெட்கப்பட வேண்டும். உதாரணமாக ஒரு அறிவியல் கூடத்திலே அல்லது அறிவியல் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற போது ஒருவர் கால்களை நீட்டிக் கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இது வெட்கம் என்ற வட்டத்தினுள் வராது. இயற்கையிலே ஒரு மனிதனிடத்திலே இருக்க வேண்டிய இயற்கை பண்புகளுக்கு முரணான ஒரு பண்பாக அமைகிறது. அல்லது அந்த மனிதர் தனது சகாக்களுடன் இருக்கின்ற போது அவர் அவர்களுக்கு முன்னால் இரண்டு கால்களையும் நீட்டிக் கொண்டிருப்பார் என்றால் அது இங்கே ஒரு இயற்கை பண்புக்கு மாறாக அமைய மாட்டாது. இருந்தாலும் அவர்களிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்டு காலை கால்களை நீட்டிக்கொள்வது ஒரு வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே வெட்கம் இருக்கின்ற போதுதான் இது போன்ற நிலைகளை தொடர்வதற்கு அவனுக்கு வாய்ப்பாக அமையும். அதே போன்று வெட்கம் என்பது இயற்கையாக ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்றதா அல்லது அதனை அவனாக உருவாக்கி கொள்ள வேண்டுமா என்று பார்த்தால் இரண்டு வகை. ஒன்று, இயற்கையிலே அவனிடத்திலே ஒரு பண்பு அல்லாஹ் கொடுத்த கொடையாக இருக்கும். ஆஹ் தேவையற்ற விடயங்களில் பேச மாட்டார், தேவையற்ற விடயங்களிலே செயல்பட மாட்டார். இது போன்ற வெட்க சுபாவமுடைய பண்பு அல்லாஹ் கொடுத்த ஒரு கொடையாக இருக்கலாம். இதனால் தான் வெட்கமுடையவர் என்று கூறுவார்கள். அல்லது அவர் வெட்கம் இல்லாதவராக இருந்தாலும் அதனை உருவாக்கி கொள்ளுதல், அவர் வெட்கம் என்ற பண்பை வரவழைத்துக் கொள்ளுதல். உதாரணமாக நல்ல மனிதர்களுடன் சேர்ந்து நடக்கின்ற போது அவர் அந்த விரும்பத்தகாத செயல்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற நல்ல பண்புகளை நல்ல மனிதர்களுடன் சேர்கின்ற போது அந்த வெட்கத்தை அவர் அடைந்து கொள்வார்.
அதே போன்று இந்த வெட்கம் என்பது சில வேளை புகழ புகழுக்குரியதாக இருக்கும், இன்னும் சில வேளை இகழுக்குரியதாக இருக்கும். எப்போது வெட்கம் புகழுக்குரியதாக அமையும் என்றால், ஒரு மனிதன் கட்டாயமான ஒரு விடயத்தை தடுக்கின்ற விடயத்தில் அல்லாமல், அல்லது ஒரு ஹராமான விடயத்தில் விழக்கூடிய ஒரு நிலை அல்லாமல், இந்த இரண்டு நிலையிலும் வெட்கப்படுவான் என்றால் அது வரவேற்புக்குரியதாக இருக்கும். அதாவது ஒரு கடமையான ஒன்றை விடுவதில் வெட்கப்படுவது அல்ல, ஒரு ஹராமான செயலிலே விழுவதில் வெட்கப்படுவது அல்ல, இவைகள் தவிர்ந்த விடயங்களில் வெட்கப்படுவது புகழுக்குரியதாக அமையும். அதே நேரத்திலே எப்போது கடமையான ஒரு விடயத்தை செய்வதிலே அவன் வெட்கம் இல்லாமல் விட்டு விடுகின்றானோ அந்த வெட்கம் என்பது இகழுக்குரியதாக இழிவானதாக இருக்கும். அதே போன்று கட்டாயமாக தடுக்கப்பட வேண்டிய ஒரு செயல், இது கட்டாயமான செய்தி என்று இருக்கின்ற போது அவைகளை வெட்கத்தின் காரணமாக தடுக்காமல் இருப்பான் என்றால் அந்த வெட்கம் என்பது ஒரு இழிவானதாக கருதப்படும். எனவே இந்த ஹதீஸினூடாக நாம் இந்த வெட்கம் என்ற பண்பை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். வெட்கம் என்ற பண்பு மிகவும் புகழுக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இது முன்னைய தூதுத்துவ செய்திகளிலிருந்து நம்மை வந்தடைந்த செய்தியாக இருக்கிறது. அல் ஹதீசுல் ஹாதி வல் இஷ்ரூன், இருபத்தி ஓராவது ஹதீஸ். இது இஸ்லாத்திலே உறுதியாக இருப்பதை பற்றி கூறக்கூடிய செய்தி. அன் அபி அம்ரின் வகீல அபி அம்ரத சுஃபியான் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு قال قلت يا رسول الله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك قال قل آمنت بالله ثم استقم رواه مسلم. அபூ மஸ்ஊத், அதாவது அபு அம்ர் அம்ரத் இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகை தந்து, அல்லாஹ்வின் தூதரே, யாரிடத்திலும் கேட்க தேவையில்லாத வகையில் இஸ்லாத்தை பற்றி எனக்கு கூறுங்களேன் என்று நான் கேட்டேன். அப்போது நபி அவர்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கிறேன் என்று கூறி பிறகு அதில் உறுதியாக இரு என நபி அவர்கள் கூறினார்கள். அந்த முக்கியமான ஒரு விடயத்தை கேட்டபோது நபி அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு விசுவாசம் கொண்டேன் என்று கூறி அதிலே நிலைத்திருப்பாயாக என்று நபி அவர்கள் உபதேசமாக கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது.
இஸ்லாத்திலே ஒரு செய்தியை கூறுங்கள் என்கின்ற போது மார்க்க விடயங்களிலே உள்ள ஒரு முக்கியமான செய்தியை கூறுங்கள் என்று அதனுடைய முக்கியத்துவம் கருதி கேட்டிருக்கிறார்கள். அதே போன்று உங்களை தவிர வேறு யாரிடத்திலும் கேட்காத அல்லது கேட்க தேவையில்லாத ஒரு விடயம் என்று வருகின்ற போது ஒரு முக்கியமான பொதுவான அனைத்தையும் சூழ்ந்து கொள்ளக்கூடிய ஒன்றை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக இரண்டு வார்த்தைகளை கூறினார்கள். ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நான் விசுவாசம் கொள்கிறேன். அதாவது ஈமான், இந்த இறை விசுவாசம் என்பது அதன் இருப்பிடம் உள்ளமாக இருக்கிறது. இரண்டாவது கூறினார் சும்மஸ்தகிம், பின்பு அதிலே உறுதியாக இருப்பாயாக. உள்ளத்தின் மூலமாக இறை விசுவாசம் கொண்டு பின்னர் அவருடைய உடல் உறுப்புகளினால் செயல்படுவதனூடாக வணக்கங்கள் செய்வதனூடாக உறுதியாக இரு என்று ஈமானையும் செயல்பாட்டையும் நபி அவர்கள் வலியுறுத்தியிருப்பதை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். உண்மையிலே இந்த ஹதீஸ் அனைத்து விடயங்களையும் முழுமையாக பொதிந்து கொள்ளக்கூடிய ஹதீஸ்களிலும் இதுவும் ஒரு ஹதீஸாக இருக்கிறது. ஆமன்து, நான் இறை விசுவாசம் கொண்டேன் என்று சொல்கின்ற போது அங்கே நாவால் அதனை மொழிந்து உள்ளத்தால் உறுதி கொள்ளக்கூடிய அந்த இரண்டு விடயத்தையும் பொதிந்திருப்பதை காணலாம். அறிஞர்கள் கூறுகின்ற போது உள்ளத்துடைய வார்த்தை எனும் போது அதனை அங்கீகரித்து அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அந்த வார்த்தை எதனை கூறுகிறதோ அதனை அங்கீகரித்து ஏற்றுக்கொள்வதைத்தான் அந்த உள்ளத்தின் வார்த்தை என்று அறிஞர்கள் கூறுவதை காணலாம். ஆமன்து பில்லாஹ் என்னும் போது அதாவது அல்லாஹ் அவனை ஒருமைப்படுத்துகின்ற விடயம், அவனுக்கு வணக்கங்களை செலுத்துகின்ற விடயம், அதே போன்று அவனுக்கே உரிய அழகிய திருநாமங்கள், அழகிய பண்புகள் எவ்வாறு எந்த விதத்தில் நாம் ஈமான் கொள்ள வேண்டுமோ அதனை ஏற்றுக்கொள்வது, அதனை ஈமான் கொள்வது என்பதை குறிக்கும். இரண்டாவது, அந்த இறை விசுவாசத்துக்கு பின்னால் சும்மஸ்தகிம், அதிலே உறுதியாக இருப்பாயாக, நிலையாக இருப்பாயாக என்றால் அந்த மார்க்கம் காட்டக்கூடிய அந்த வழியிலே நீ பயணிப்பாயாக, திசை மாறி விடாமல் மார்க்கம் காட்டக்கூடிய வழியிலே நீ நேராக பயணிப்பாயாக என்பதை நாம் கொள்ளலாம். உதாரணமாக இந்த இரண்டு வார்த்தைகள் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம் என்ற இரண்டு வார்த்தைகள் மார்க்கத்தையே முழுமையாக பொதிந்து கொண்டதாக அமைந்திருப்பதை காணலாம். உதாரணமாக ஈமான், அல்லாஹ்வை கொண்டு இறை விசுவாசம் கொள்கின்றோம் எனும் போது அது வணக்கத்திலே தூய்மை, அதாவது வணக்கத்திலே இஹ்லாஸ், அல்லாஹுக்கு மாத்திரம் என்ற அந்த விடயம் அமைந்திருப்பதை காணலாம். அதுதான் இறை விசுவாசத்தின் வெளிப்பாடுகளில் ஒன்றாக அமையப்பெறும்.
இரண்டாவது இஸ்திகாமத், அதில் உறுதியாக இருப்பதென்றால் மார்க்கம் காட்டி இருக்கக்கூடிய வழியிலே பயணிப்பது. அதாவது எந்த விடயத்தை எடுத்துக்கொண்டாலும் நபி அவர்கள் எவ்வாறு வழிகாட்டி இருக்கிறார்களோ அதிலே பயணிப்பது. எனவே பொதுவாக ஒரு வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று இஹ்லாஸ், மன தூய்மையுடன் நிறைவேற்றுவது. இரண்டாவது அந்த செயல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக அமைந்திருப்பது. இந்த இரண்டு நிபந்தனைகளும் இந்த வார்த்தையினுள் அமையப்பெறுவதை காணலாம். ஈமான் கொள்வது, அதில் நிலைத்திருப்பது என்ற இந்த வார்த்தையினுள் இவைகள் அடைந்திருப்பதை நாம் காணலாம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், நீங்கள் எவ்வாறு கட்டளையிடப்பட்டிருக்கின்றீர்களோ, எவைகளையெல்லாம் தவிர்ந்து கொள்ளுமாறு தடுக்கப்பட்டு பட்டிருக்கின்றீர்களோ அவைகளை நீங்கள் பின்பற்றி நடப்பது, ஏவல்களை எடுத்து நடப்பது, விலக்கல்களை தவிர்ந்து நடப்பது என்று அவர்கள் விளக்கம் கூறுகிறார்கள். பொதுவாக அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட விடயங்களை எடுத்து நடப்பது, அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விடயங்களை தவிர்ந்து கொள்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈமான் கொண்டு அதிலே உறுதியாக இருக்கக்கூடிய மக்களை பற்றி கூறுகின்ற போது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, அதாவது எமது ரப் அல்லாஹ் தான் என்று கூறி அதில் யார் உறுதியாக இருக்கிறார்களோ, ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய வானவர்கள் இறங்கி கூறுவார்கள், அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நன்மாராயம் கூறுவார்கள். எனவே ஈமான் கொண்டு அதிலே உறுதியாக இஸ்திகாமத்துடன் இருக்கின்ற போது வாக்களிக்கப்பட்டவைகள் கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹதீஸினூடாக இரண்டு வார்த்தைகள் சுருக்கமாக அமைந்திருக்கக்கூடிய ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுதல், பின்பு அதிலே நிலைத்திருத்தல் என்ற அந்த ஹதீஸினூடாக பெறக்கூடிய படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்வோமானால், முதலாவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்த சஹாபாக்களுடைய அறிவு சார்ந்த ஆர்வம் எவ்வாறு இருந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளலாம். எவ்வாறு கேட்கின்றார், வேறு யாரிடத்திலும் கேட்க தேவையில்லாத ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லித்தாருங்கள் என்று அந்த சஹாபி கேட்டது அவருடைய அறிவின் தேட்டத்தை கூறக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபியுடைய அறிவு திறன். அதே போன்று இந்த ஹதீஸினூடாக நபி அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய இந்த கேள்வியை யாரிடத்திலும் கேட்க தேவையில்லை என்று கேட்கின்ற போது இங்கே ஒரு விடயம் நாம் முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விடயத்தை கேட்கின்ற போது தெளிவாக சந்தேகத்துக்கு இடமில்லாமல் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இதனூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். கேட்கக்கூடிய விடயத்தை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். இன்னும் ஒரு விடயம், உங்களை தவிர வேறு யாரிடத்திலுமே கேட்க கூடாத, கேட்க தேவையில்லாத என்று கூறுகின்ற போது நபி அவர்களை தவிர்த்து வேறு யாரிடத்திலும் கேட்கலாமா, சஹாபாக்களிடத்திலே மார்க்கம் சம்பந்தமான கேள்விகளை கேட்கலாமா என்ற ஒரு சந்தேகம் வரலாம். அதனை எடுக்கின்ற போது பொதுவாக அறிவிலே உயர்ந்த முதிர்ச்சி அடைந்து அடைந்தவர்களிடத்திலே கேள்விகளை கேட்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. இதில் தடை ஏதும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். அதாவது அறிவிலே உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே நாம் மார்க்கம் சம்பந்தமான விடயங்களை கேட்டு தெளிவு பெறலாம் என்பதுதான் மார்க்கம் நமக்கு காட்டக்கூடிய வழியாக இருக்கிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு வார்த்தையினூடாக மார்க்கத்தின் முழுமையான ஒரு விடயத்தை அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்ததை நாம் காணலாம். அதே போன்று இந்த மார்க்கத்திலே உறுதியாக இருக்கக்கூடியவர்கள், மார்க்கத்திலே பற்றாக இருக்கக்கூடியவர்களுக்கு சமகாலத்திலே பல வார்த்தைகளை கொண்டு அழைக்கலாம். ஆனால் சரியான வார்த்தை அல் குர்ஆனில் வரக்கூடியது அந்த இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், அந்த நேரான வழி என்கின்ற போது அந்த நேரான வழியை பின்பற்றக்கூடியவர் என்பதற்கு முஸ்தகீம், நேரான வழியிலே பயணிக்கக்கூடியவர் என்ற அந்த வாசகத்தை கூறுவதுதான் பொருத்தமானதாக இருக்கும். அதே போன்று நாம் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட விடயங்களிலே எந்த அளவுக்கு தரக்குறைவு செய்கின்றோமோ, எந்த அளவுக்கு பொடுபோக்கு செய்கின்றோமோ அந்த அளவுக்கு திசை மாறி போகின்றோம் என்பதை இந்த இஸ்திகாமத் என்ற வார்த்தையினூடாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று ஒரு மனிதன் எப்போதும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் முஸ்தகீம், நேரான பாதையில் இருக்கின்றேனா? இருந்தால் அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வை புகழ்ந்து தொடர்ந்தும் அந்த பாதையிலே பயணிக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக இருப்பான் என்றால் அவனுடைய அந்த பாதையை திசை மாறிய விடயங்களை சரி செய்து கொள்ள வேண்டும்.
உதாரணமாக ஒரு மனிதன் தொழுகையை பொடுபோக்கு செய்கின்றான் என்றால் நேரான பாதையை விட்டும் திசை மாறி போகின்றான், தொழுகையை வீணாக்கியவன் என்பதற்காக. ஜக்காத்துடைய விடயத்திலே அவன் கொடுக்காமல் வீணடிப்பு செய்வான் என்றால் திசை மாறி போகின்றான் என்பது அர்த்தம். அதே போன்று பிறருடைய மானம் விடயத்திலே உரிமை விடயத்திலே எல்லை மீறுவான் என்றால் அவன் நேரான பாதையை திசை மாறுகின்றான் என்பது அர்த்தம். இது போன்றுதான் எல்லா விடயங்களிலும் மார்க்கம் கூறக்கூடிய மார் புறக்கணித்து வழி தவறி செல்கின்ற போது நாம் மாறி பயணிக்கின்றோம் என்பதை நமக்கு அறிவுறுத்துகின்றது. எனவே நாம் சுய பரிசோதனை செய்து நேரான பாதையில் சென்று கொண்டிருப்போம் என்றால் அல்லாஹ்வை புகழ்ந்து தொடர்ந்து பயணிக்க வேண்டும். மாறாக அமையும் என்றால் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அந்த திசை மாறிய விடயங்களை விட்டும் சரி செய்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய பாடத்திலே வெட்கம் என்பது ஒரு நல்ல குணம், அதனை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் இறை விசுவாசம் கொண்டிருக்கின்றோம். அந்த இறை விசுவாசத்திலே நாம் உறுதியாக இருப்பதற்கு நமது செயல்பாடுகளை ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் புகழாக கூற கூறியிருக்கக்கூடிய அந்த வெட்கம் என்ற பண்பையும் ஈமானுடன் இஸ்திகாமாத்தாக உறுதியாக இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.